வனாந்திரத்தில் இஸ்ரவேலர் பிரயாணம் செய்த பொழுது அவர்கள் இடையறாத முணுமுணுப்பும் குற்றச்சாட்டுகளும் காரணமாக விஷப்பாம்புகள் பாளையத்துக்குள் நுழைந்தன. பலர் கடியுண்டு மரித்தும் போனர். அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ ஒரு கொள்ளிவாய்ச் சர்ப்பத்தின் உருவத்தைச் செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வை. கடிக்கப்பட்டவன் எவனோ அவன் அதை நோக்கி பார்த்தால் பிழைப்பான் என்றார். அப்படியே மோசே ஒரு வெண்கலச் சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான். சர்ப்பம் ஒருவனை கடித்தபோது அவன் அந்த வெண்கலச் சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான். எண்ணாகமம் இருபத்தி ஒன்று எட்டு முதல் ஒன்பது வரை. சர்ப்பமானது சாபத்தின் அடையாளம். இருப்பினும் தேவன் மோசேவிடம் சர்ப்பத்தின் உருவத்தைச் செய்து அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைக்கச் சொன்னார். இது இயேசுவை அடையாளமாக பிரதிபலிக்கிறது. எப்படியாக இஸ்ரவேலருக்கு வெண்கல பாம்பை நோக்கினதினால் மரணத்திலிருந்து இரட்சிப்பு கிடைத்ததோ, அதேபோல இயேசுவை நாம் நோக்கி பார்க்கும்போது பாவம், நோய், தண்டனை என்ற சாபத்திலிருந்து நம்மை இரட்சிப்பு கிடைக்கும். வசனம் சொல்லுகிறது, சர்ப்பமானது மோசேயினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டுப்போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு உயர்த்தப்பட வேண்டும். யோவான் மூன்று பதினான்கு முதல் பதினைந்து. சிலுவையில் இயேசு சாபத்தை மட்டும் எடுத்துக்கொண்டவர் அல்ல, அவர் நம்முக்காக சாபமாகியார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்திற்கு நம்மை நீங்கலாக்கி மீட்டுக் கொண்டார். கலாத்தியர் மூன்று பதிமூன்று. இதன் அர்த்தம், நீங்கள் என்றைக்கும் சுதந்திரமாக இருக்கிறீர்கள். சாபத்துக்கு உங்கள் மீது எந்த உரிமையும் இல்லை. உங்கள் வாழ்வை நாசப்பட செய்ய முயன்ற அனைத்தும் சிலுவையில் இயேசுவால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. உங்க பங்கு மிகவும் எளிது, அவரை பாருங்கள். இஸ்ரவேலர்கள் பாம்பை நோக்கி உயிர் பெற்றது போல நீங்கள் இயேசுவையும் அவர் சிலுவையில் செய்து முடித்ததையும் அன்பையும் கிருபையையும் பாருங்கள். அப்பொழுது நீங்கள் சுதந்திரமாகவும் குணமடைந்தவாறும் பாதுகாப்பில் இருந்தவாறும் மீட்டெடுக்கப்பட்டவாறும் வாழ்வீர்கள். இன்று உங்கள் பார்வையை உயர்த்தி உங்கள் இரட்சகரை காணுங்கள். அவரது பணி சிறந்தது, அவரது சுதந்திரம் என்றைக்கும் நிலைத்துள்ளது. ஆமேன்.